ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பொது தமிழ் UNIT 7 சிறுபஞ்சமூலம் பாடல் தான் பார்க்க போகிறோம். சிறுபஞ்சமூலம் நம்ம சிலபஸில் இருக்கிற ஒரு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிறுபஞ்சமூலம் பாடல் வந்து நியூ புக்லேயும் இருக்குது, ஓல்டு புக்லேயும் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நியூ புக்கில் இருக்கிற சிறுபஞ்சமூலம் பாடல் பார்த்தோம். இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் 1 இயல் 2 இருக்கிற சிறுபஞ்சமூலம் பாடல் பார்க்க போகிறோம். இப்போ பழைய புத்தகத்துக்கும் புதிய புத்தகத்துக்கும் செய்திகள் வந்து அதே தான் இருக்கும். ஆனால் சில தகவல்கள் புதிய புத்தகம் இல்லாதது பழைய புத்தகத்தில் இருக்கும், பழைய புத்தகத்தில் இல்லாதது புதிய புத்தகத்தில் இருக்கும். ஸோ ரெண்டுமே நம்ம படிச்சாகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ் ஆகும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சிறு பஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என்வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. காரியாசான். சிறு பஞ்சமூலம் பாடலின் ஆசிரியர் வந்து காரியாசான். இந்த பாடலோட பொருள் பார்த்தோம்னா, கண்வனப்பு கண்ணோட்டம். கண்வனப்பு கண்ணோட்டம்னா கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். கண்ணா கண், வனப்புனா அழகு, கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு வந்து இரக்கம் கொள்ளுதல். கண்ணுக்கு அழகு பிற உயிர் மீது இரக்கம் கொள்ளுதல். அடுத்து வந்து கால் வனப்பு செல்லாமை. கால்னா கால், வனப்புனா அழகு, செல்லாமைனா இறந்து நிற்றல். அதாவது காலுக்கு அழகு பிறரிடம் எதுக்கும் எந்த தேவைக்காகவும் போய் நிற்கக்கூடாது, அதுதான் காலுக்கு அழகு. காலுக்கு அழகு வந்து பிறரிடம் இறந்து நிற்காமல் இருப்பது. ஓகேங்களா? எந்த ஒரு தேவைக்காகவும் பிறரிடம் செல்லாமல் இருப்பது தான் காலுக்கு அழகு. நெக்ஸ்ட் வந்து என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். என்ன என்ன ஆராய்ச்சி, வனப்புனா அழகு. அப்போ ஆராய்ச்சிக்கு அழகு தனது முடிவை துணிந்து உரைத்தல், அதுதான் ஆராய்ச்சிக்கு அழகு வந்து முடிவை துணிந்து உரைத்தல். அடுத்து வந்து பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல். பண்ணா என்ன? இசை. அப்போ இசைக்கு அழகு கேட்பவர் நன்றாக இருக்கிறது என்று கூற வேண்டும், அதுதான் பண்ணுக்கு அழகு. இசைக்கு அழகு வந்து கேட்பவர் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லணும். அடுத்து வந்து கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்புனா கிளர்வேந்தன் என்ன? அரசன். தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்புனா அரசன் தன் மக்களை, குடிமக்களை வந்து வருந்தாமல் காப்பவன் என்று பிறர் வந்து புகழ்ந்து சொல்லணும், அதுதான் இந்த வரியோட பொருள். கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்புனா அரசன் வந்து தன் குடிமக்களை வருந்தாமல் காக்கின்றான் அப்படின்ட்டு பிறர் வந்து புகழ்ந்து சொல்லணும், அதுதான். ஓகேங்களா? கண்வனப்பு கண்ணோட்டம்னா கண்ணுக்கு அழகு வந்து இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு வந்து யாரிடமும் போய் எதுக்கும் நிற்காமல் இருப்பது. என் வனப்பு இத்துணையம்னா ஆராய்ச்சிக்கு அழகு வந்து தனது முடிவை துணிந்து உரைத்தல். பண்வனப்பு கேட்டான் நன்றென்றல்னா இசைக்கு அழகு வந்து கேட்பவர் நன்றாக இருக்கிறது சொல்லணும். அதுக்கப்புறமா கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்புனா அரசன் தன் குடிமக்களை வருந்தாமல் காக்கின்றான் என்று பிறர் வந்து புகழ்ந்து சொல்லணும். ஓகேங்களா? அதுதான் இந்த பாடலோட பொருள். அடுத்து வந்து சொற்பொருள். கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல். என் வனப்பு, என் வனப்புனா ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்புனா அழகு, வனப்பு என்பதன் பொருள் வந்து அழகு. கிளர்வேந்தன்னா புகழுக்குரிய அரசன், கிளர்வேந்தன்னா புகழுக்குரிய அரசன். வாட்டான்னா வருத்த மாட்டான், வாட்டான் என்பதன் பொருள் வருத்த மாட்டான். அடுத்து வந்து இலக்கண குறிப்பு. கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல், இதெல்லாம் தொழிற்பெயர்கள். ஓகேங்களா? கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் இதெல்லாம் தொழிற்பெயர்கள். அடுத்து வந்து கேட்டார், வாட்டான் அதெல்லாம் வினையாளனையும் பெயர்கள். கேட்டார் வாட்டான்னா வினையாளனையும் பெயர்கள்.
அடுத்து வந்து இந்த பாடலில் இடம்பெற்றுள்ள அணி வந்து சொற்பொருள் பின்வருநிலை அணி. இந்த பாடலில் சொற்பொருள் பின்வருநிலை அணி இடம்பெற்றுள்ளது. என்னன்னா, வனப்பு என்ற சொல் வந்து அழகு என்ற பொருளுடன் அதே பொருளை திரும்ப திரும்ப வருது. வனப்பு என்ற சொல் வந்து நிறைய இடத்துல வருது. எந்த பொருளில் வருது? அழகு என்ற பொருளே வருது. அப்போ வந்து ஒரு சொல் வந்து அதே பொருளில் திரும்ப திரும்ப வந்தால் அது சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. ஓகேங்களா? அடுத்து ஆசிரியர் குறிப்பு. காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்கையனாரின் மாணாக்கர் என சிறப்பு பாயிரம் கூறுகிறது. ஓகேங்களா? காரியாசான் வந்து மதுரை தமிழாசிரியர் மாக்கையனாரின் மாணாக்கர் என சிறப்பு பாயிரம் கூறுகிறது. இதுவே ரொம்ப முக்கியமானது. மதுரை தமிழாசிரியர் மாக்கையனாரின் மாணாக்கர் தான் காரியாசான் அப்படின்னு எந்த நூல் சொல்லுதுன்னா சிறப்பு பாயிரம். ஓகேங்களா? இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். காரியாசான் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கனிமேதாவியரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவார் அப்படின்னு சொல்றாங்க. காரியாசான் மற்றும் கனிமேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர். அடுத்து வந்து இந்த பாடலில் வந்து பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. சிறுபஞ்சமூலம் பாடலில் வந்து பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. இந்த சமண அறக்கருத்துக்கள் என்னன்னா, இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர், அதனால் வந்து சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நூல் குறிப்பு. சிறுபஞ்சமூலம் 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. சிறுபஞ்சமூலம் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் காரியாசான். ஓகேங்களா? இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்கள் உள்ளன. இந்த பாயிண்ட் வந்து நியூ புக்கில் இல்லை. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் 97 வெண்பாக்கள் உள்ளன. ஓகேங்களா? 97 வெண்பாக்கள். அடுத்து வந்து கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகைகளின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன. இப்போ சிறுபஞ்சமூலம்னா 5 சிறிய வேர்கள் என்பது பொருள். ஓகேங்களா? நியூ புக்கில் இருக்குது. சிறுபஞ்சமூலம்னா 5 சிறிய வேர்கள் என்பது பொருள். அந்த 5 சிறிய வேர்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள 5 கருத்தும் மக்களின் மனநோயை போக்குவன. ஆகிய இந்நூல் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. அப்போ வந்து ஒவ்வொரு சிறுபஞ்சமூலம் பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் இருக்கும்? 5 கருத்துக்கள் இருக்கும். ஒவ்வொரு சிறுபஞ்சமூலம் பாடலிலும் 5 கருத்துக்கள் இருக்கும். அதனால தான் சிறுபஞ்சமூலம் என பெயர் பெற்றது. ஓகேங்களா? அடுத்து வந்து புக் பேக் கொஸ்டின்ஸ். கோடிட்ட இடத்தில் உரிய எழுத்தை கொண்டு நிரப்புக. ஃபர்ஸ்ட் வந்து கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம் நமக்கு தெரியும், பாடல் வரி தெரியும். அந்த இடத்துல எந்த இன்னு வரும்னு கேட்குறாங்க. 3 சுழி இன்னு. ஓகேங்களா? என் வனப்பு இத்துணையா மென்றொழித்தல் நமக்கு பாடல் வரி தெரியும். இந்த இடத்துல எந்த இன்னு வரும்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து 3 சுழி இன்னு, செகண்டுக்கு வந்து 2 சுழி இன். ஓகேங்களா? அடுத்து வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. பண்ணுக்கு அழகு டேஷ் நன்றென்றல், பண்ணுக்கு அழகு கேட்டா நன்றென்றல். ஓகேங்களா? அடுத்து வந்து பிறரிடம் இறந்து செல்லாமை டேஷ் அழகு, பிறரிடம் இருந்து செல்லாமை காலுக்கு அழகு. ஓகேங்களா? அதுதான் பாடல் படித்தா இந்த கொஷின்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். அடுத்து வந்து விடைக்கேற்ற வினா அமைக்க. ஸோ வந்து ஒரு ஆன்சர் கொடுத்துருவாங்க, அதுக்கு கொஷின் நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? இது வந்து group 4 and group 2 ரெண்டுலேயுமே கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஷின் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து காலுக்கு அழகு பிறரிடம் இருந்து செல்லாமை, இதற்கான கேள்வி என்ன, எப்படி கேட்பீங்க கொஷின் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அது வந்து காலுக்கு அழகு எது?
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் காரியாசான். இது எப்படி கொஸ்டினை கேட்பீங்க பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலத்தை இயற்றியவர் யார்? ஸோ இப்படி தான் பதிலுக்கான கேள்வியை அமைக்கணும். ஓகேங்களா? இது வந்து group 4 and group 2 எல்லாத்துலேயுமே கேட்குற ஒரு கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அவ்வளோதான். 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இருக்கிற சிறுபஞ்சமூலம் பாடல் பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரே ஒரு லைக் கொடுத்துங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பேஜ் ஃபாலோ பண்ணுங்க. இந்த video TNPSC group 4 group 2 exam படிக்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.